ரேஷன் கடையில் பொருள் வாங்கும் பெரும்பாலான இல்லத்தரசிகள் இந்த பிரச்சனையை சந்தித்திருப்பார்கள். அரசு வழங்கும் பொருளை வாங்கிய பிறகு கூடுதலாக ஐம்பது நூறு ரூபாய்க்கு கடுகு, மிளகு, உப்பு, சோப்பு, சீரகம், டீத்தூள் போன்றவற்றை மளிகை கடை போன்று அடுக்கி வைத்துக் கொண்டு அதை வாங்கித்தான் ஆக வேண்டும் என ரேஷன் கடை ஊழியர்கள் பொதுமக்களை வற்புறுத்தி வாங்க வைப்பார்கள். சில இடங்களில் இதை வாங்கினால்தான் உங்களுக்கு பொருள் எனவும் கூறுவதாக புகார்கள் உள்ளது. கள்ளக்குறிச்சியில் யார் என்று தெரியாமல் வழக்கம் போல் ரேஷன் கடை ஊழியர் ஒரு பெண்ணிடம் கூடுதலாக முப்பத்தி ஐந்து ரூபாய்க்கு உப்பு பாக்கெட் வாங்கணும் என கூற அதற்கு பிறகு என்ன நடந்தது என பாருங்கள். நீ என்ன மளிகை கடையா நடத்துற, எந்த அரசாங்க உத்தரவில் இதையெல்லாம் நாங்க வாங்கணும்னு இருக்கு என அந்த பெண் போட்ட போட்டில் பதில் பேச முடியாத ஊழியர் நீங்க வாங்கவே வேணாமா என்றார். உங்களுக்கும் இந்த பிரச்சனை ஏற்பட்டால் இவரின் வழியை பின்பற்றலாம்.
இந்த போன் இங்க இருக்கிற வரைக்கும் நீங்க பேசின வாய்ஸ் டோன் வேற. இந்த போனை நான் கையில எடுத்ததுக்கு அப்புறம் நீங்க பேசுற வாய்ஸ் டோன் வேற. இதே வாய்ஸ் டோன்ல நீங்க பேசலையேங்க. அப்ப எப்படி பேசுனீங்க? வாங்கி தான் ஆகணும், இஷ்டமா இருந்தா வாங்க. எல்லாம் ஆவ நீங்க என்ன மளிகை கடை வியாபாரமா பாக்குறீங்க?
அதாங்க ஒரு அட்டை நாலு பாக்கெட்டா உப்பு என்ன ஒரு ரெண்டு வந்து நீ அடிச்சு போட.
மா, எங்களுக்கு என்ன தேவையோ அதை வாங்கதான் இது நியாய விலை கடை. நீங்க கட்டாயப்படுத்தி எங்களுக்கு எதுவும் கொடுக்க கூடாது.
நான் உங்களை கட்டாயப்படுத்தல, இருக்கிற இரு.
அப்புறம் இப்ப முப்பத்தஞ்சு ரூபா பொருள் எல்லாருக்குமே என்ன என்ன அர்த்தம்?
எல்லாருக்கும் எப்படி வாங்க முடியும்?
அப்புறம் ஒரு அட்டை மேலதான் இவ்வளவு கணக்கு அனுப்புறாங்கம்மா.
ஒரு அட்டை மேல இவ்வளவு கணக்குன்னு எந்த கவர்மெண்ட் ரூல்ஸ்லயும் கொடுக்கலங்க, கொடுக்கலங்க.
உங்களுக்கு கொடுக்கலையா? முப்பத்தஞ்சு ரூபா பொருள். அப்ப இது சும்மா இப்ப நான் இரு ஒரு நிமிஷம்
முப்பத்தஞ்சு ரூபா பொருள் கட்டாயப்படுத்தி யாருக்கும் நீங்க கொடுக்க கூடாது.
கொடுக்க கூடாதுன்னா அது எப்படி?
தேவைப்படுறவங்களுக்கு தேவையான பொருள் நீங்க கொடுக்கலாமே தவிர கட்டாயப்படுத்தி வாங்கி ஆகணும் நீங்க கொடுக்கவே கூடாது.
மீதி பொருள்லாம் இரு, மீதி பொருள்லாம் நான் எடுத்து போகணுமா என் வீட்டுக்கு?
நீங்க எடுத்துட்டு போகணும்னு நான் சொல்லுங்க.
அப்புறம் என்ன?
அதே மாதிரி நான் வாங்கணும்னு நீங்க எங்களை கம்பல் பண்ணக்கூடாது.
இல்லாதவங்க தலையில கட்டின்னு பார்த்தா இது இரு
கம்பல் பண்ணல. இப்ப நான் முப்பத்தஞ்சு ரூபா பொருள் எல்லாருக்குமே கம்பல்
முப்பத்தஞ்சு ரூபா பொருள்
இல்லாதவங்க தலையில
பண்ணல.
எல்லாரும் வாங்கணும்னு அவசியம் இல்லை.
அக்கா இருங்க, முப்பத்தஞ்சு ரூபா இரு இரு முப்பத்தஞ்சு ரூபா காசு உங்கள்ட்ட இல்லாம போயிடுச்சா?
காசு இருக்கும் இல்லாத போவோம். மூணு பாக்கெட் உப்பு பாக்கெட் ஒரு அட்டைக்கு ஒண்ணு தானே தரணும். ஆ
அது எப்படி அது எப்படி இல்லாத
ஏங்க, காசு இல்லாத கஷ்டத்துக்கு தான் இந்த கடைக்கு வரும்.
பெருங்காயம் முப்பத்தஞ்சு ரூபா.
இதுக்கு முன்னாடி இங்க இருந்த ஒரு பேர் ஏதாவது ஒரு பொருள் வாங்கணும்னு அவர் கட்டாயப்படுத்தினதுக்கே நான் ரெண்டு வாட்டி அவர் மேல கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கேன்.
பெருங்காயம் தேவையில்லை, கரண்ட் பண்ணு
அதுல இருந்து என் கார்டுக்கும் சரி, என் தங்கச்சி கார்டுக்கும் சரி, அவர் பொருள் கொடுத்தது கிடையாது. நான் காசு போட்டு வாங்குறேன், வாங்கல உங்களுக்கு தேவையில்லாது.
அடுத்த அடுத்த காசு பண்ணுவாங்க அனாவசியம்.
அந்த பத்து ரூபாய்க்கு நாங்க போய் நாய் படாத பாடு பண்ணோம். கட்டாயமா நாங்க வேண்டியது வாங்க வேண்டியது அரிசி, பருப்பு, எண்ணெய், சர்க்கரை, தோரம் பருப்பு, கோதுமை. அதுலயும் ஒரு சில விஷயங்கள் எங்களுக்கு விருப்பம் இருந்தா வாங்கலாம், இல்லைன்னா வாங்க வேண்டிய அவசியம் கிடையாது. இதுதான் ரூல்ஸ்.
ஒரு அட்டைக்கு ஒரு பாக்கெட் உப்பு
இருங்க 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 கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இருங்க. இந்த போன் இங்க இருக்கிற வரைக்கும் நீங்க பேசின வாய்ஸ் டோன் வேற. இந்த போனை நான் கையில எடுத்ததுக்கு அப்புறம் நீங்க பேசுற வாய்ஸ் டோன் வேற. புரியுதுங்களா? இல்லைங்க, நீங்க எங்க இவ்வளவு நேரம் அவங்க எப்படி பேசுனாங்க?
நாங்க பார்த்துட்டு தான் இருக்கோம். நான் வாக்குவாதம் பண்ண வரல, ஒரு நிமிஷம் இரு பாரு.
எதுவுமே ரூல்ஸ் கிடையாது. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீங்க இதே வாய்ஸை எப்படி ரைஸ் பண்ணி பேசுனீங்கன்னு எனக்கு தெரியும்.
இரு இரு
இதே வாய்ஸ் டோன்ல நீங்க பேசலையேங்க. அப்ப எப்படி பேசுனீங்க? வாங்கி தான் ஆகணும், இஷ்டமா இருந்தா வாங்க, எல்லாம் ஆவ கட்டாயம் கிடையாதுங்க.
நானும் எனக்கு எதனா ஒரு பிரச்சனை முப்பத்தஞ்சு வாங்கணுமா?
இது கவர்மெண்ட் கணக்கு கிடையாது. ஒரு நாளைக்கோ இல்ல ஒரு பிரான்ச்சுக்கோ நீங்க இவ்வளவு விற்கணும்ன்றது உங்களுக்கு கணக்கு, அது உங்க டார்கெட். ஆனா எல்லாருக்கும் கட்டாயப்படுத்தி விற்கணுங்கிறது உங்க டார்கெட் கிடையாது.
எங்களுக்கு அம்மா
எல்லாரையும் வாங்க சொல்லி நீங்க கட்டாயப்படுத்தவும் கூடாது.
இங்க பாரு.
எங்களுக்கும் தெரியும். நீங்க என்ன மளிகை கடை வியாபாரமா பாக்குறீங்க?
அதாங்க
ஒண்ணுங்களா?
சரி, அப்ப உங்க அட்டைக்கு வர்றது அதை மட்டும் தான் நீங்க வாங்கி இதை வாங்க மாட்டீங்களா?
ஆமாங்க, வாங்க மாட்டேங்க.
விருப்பம் இருக்கிற அன்னைக்கு வாங்கிக்கோங்கண்ணா.
எனக்கு எது வேணுமோ.
அந்த பெண் போட்ட போடில் அங்கிருந்த அனைவரும் கூடுதலாக பணம் கொடுத்து அந்த பொருட்களை வாங்காமல் ரேஷன் பொருளை மட்டும் வாங்கிச் சென்றனர். ஊழியர்கள் தவறு செய்கையில் அதை இது போன்றவர்கள் அம்பலப்படுத்தும் போதுதான் அதற்கு தீர்வு கிடைக்கின்றது. அதிகாரிகள் இது குறித்த தெளிவான வழிகாட்டுதல்களை பொதுமக்களுக்கும் ரேஷன் கடை ஊழியர்களுக்கும் வழங்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
Social Trend பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.